இனிய தேவ பிள்ளைகளே, அன்பான இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி தேவனோடு கூட சஞ்சரிக்க உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்க உங்களை அழைக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. ஆண்டவர் என்னை எப்பொழுது பலப்படுத்துகிறார்? ஆண்டவர் உங்களை எப்பொழுது பலப்படுத்துவார்? வேத வசனத்தின்படி நாம் பார்க்கும்போது நம்முடைய பலவீனங்களிலே தான் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவர். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும். இதே ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு பத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பலவீனமாய் இருக்கும் போதே பெலன் உள்ளவனாய் இருக்கிறேன். நான் பலவீனமாய் இருக்கும் போதே பெலன் உள்ளவனாய் இருக்கிறேன். பலவீனம் என் சரீரத்திலே காணப்படுகிற அதே நிலைமையில் என் உள்ளான மனுஷனிலே நான் விசுவாசத்தில் நான் பெலன் உள்ளவனாய் இருக்கிறேன். இதுதான் அதனுடைய அர்த்தம். சரீரத்தில தான் எனக்கு பலவீனம், ஆனா உள்ளான மனுஷனிலே நான் எப்படி இருக்கிறேன் என்றால் என் விசுவாசத்திலே நான் பலனாய் இருக்கிறேன். அழிந்து போகிற சரீரத்திலே நான் பலவீனன், அழியாத என் ஆத்துமாவிலே நான் பலத்தோடு கூட இருக்கிறேன். இதற்கு உதாரணமாக நாம் பார்க்கும்போது பெரும்பாடுள்ள ஸ்திரியை சொல்லலாம். மார்க் ஐந்தாவது அதிகாரத்திலே அவள் சொல்லுகிறாள், சரீரத்தில ரொம்ப பலவீனம், ஆனா இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் கேள்விப்பட்ட உடனே நன்றாக அறிந்து கொண்டாள்.
சரீரத்துல இன்னும் பலவீனம் இருக்கு. இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்த பின்பும் கூட சரீரத்துல பலவீனம் இருக்கத்தான் செய்து. ஆனால் அவள் சொல்லுகிறாள், நான் போவேன், அவரை தொடுவேன், சொஸ்தமாவேன். போவேன், தொடுவேன், சொஸ்தம் ஆவேன். அப்ப சரீரத்துல இன்னும் பெரும்பாடு இருக்கத்தான் செய்து, உதிரப்போக்கு இருக்கத்தான் செய்து, பலவீனம் இருக்கத்தான் செய்து. ஆனா அவ பேசுற வார்த்தையை பார்த்தீங்களா? விசுவாசத்துல அவள் பலன் அடைஞ்சிட்டா. நான் போவேன், வஸ்திரத்தையாகிலும் தொடுவேன், நான் சுகம் ஆவேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பலவீனத்தை மாற்றக்கூடிய நம்முடைய விசுவாசம் இதைத்தான் சொல்லுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து, அவருடைய பலத்தினாலே நான் எல்லாவற்றையும் செய்வேன். சரீரம் பலவீனமா இருக்கு என்று கவலைப்படாதீங்க. நீங்க ஆத்துமாவிலே நீங்கள் பலன் அடையும் போது விசுவாசத்தினாலே அதை கொண்டே உங்க சரீரமும் கூட பலன் நிச்சயமாகவே அடையும். ஆகையினால் சரீர பலவீனத்தை குறித்து நாம் கவலைப்படாதபடிக்கு ஆத்துமாவிலே பலன் அடையும்படிக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அதிகமாய் பலன் அடைய கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அவருடைய நம்முடைய பலவீனத்திலே அவருடைய பலன், அவர் மேல் நாம் வைக்கிற விசுவாசத்தின் மூலமாய் உண்டாகிற அந்த பலன் நமக்கு விசேஷித்த பலனை சரீரத்திலும் கட்டளையிடும். உங்களுக்கு நிச்சயமா கட்டளையிடும். God bless. மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான நேரத்துக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அநேக வேளைகள்ல சரீரத்துல நாங்க பலவீனம் அடைகிறோம். ஆனாலும் கூட ஆண்டவரே, எத்தனை வார்த்தைகளை நாங்கள் உங்களை குறித்து கேள்விப்படுகிறோம், உங்க அற்புத அதிசயங்களை குறித்து கேள்விப்படுகிறோம். இவைகளெல்லாம் நாங்கள் கேள்விப்படுவதற்கு காரணமே எங்கள் விசுவாசத்திலே நாங்கள் பலன் அடைவதற்காக.
கேட்ட வசனத்தின்படி எங்கள் உள்ளான மனிதனிலே நாங்கள் பலனடைந்து எங்களுடைய சரீரத்தின் பலவீனங்களையும் அதன் மூலமாய் மேற்கொள்ள பெரும்பாடுள்ள ஸ்திரீயைப் போல கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தாரும். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகள் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அறிக்கையிட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.